Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட பிப்ரவரி பதினஞ்சு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட எங்கே ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஹாஸ்பிட்டலில் வந்து அர்ஜுன் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. டாக்டர் வந்து இன்னும் அஞ்சு நிமிஷம் தாங்கிறதே வந்து பெருசுங்க, ப்ரே பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. என்னடா ப்ரே பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டீங்க, இதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு அவனை எப்படி காப்பாற்ற போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பேசி பேசியே காப்பாற்றிட்டாங்க. உள்ளே போய் பார்வதி நான் உன்னை மன்னிச்சிட்டேன், ஒரு தடவை மன்னிப்பு கேட்டல ஆயிரம் தடவை மன்னிக்கிறேன், எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லு, அப்பா அம்மா வந்துட்டாங்க எந்திரிங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி சொல்ல எல்லாருமே வந்து என்னை எப்படி வந்து விட்டுட்டு போனீங்க, எப்படி வந்து விட்டுட்டு போக மனசு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதியும் பார்வதி கதிர் கதிர்னு கதறிட்டு இருக்கிறாங்க. கை அசையுதுப்பா. அதை பார்த்த விஸ்வநாதர் ஏ கை அசையுது அப்படிங்கிற சொல்ல அவ்வளோதான் பொழச்சிட்டான். எப்பட்றா டாக்டர் ஒருத்தன் சாவ போறான், அஞ்சு நிமிஷம் தான் உயிரோட இருப்பான்னு சொன்னதுக்கப்புறம் வந்து பொழைக்க வைக்கிறீங்க, அதாண்டா புரியவே மாட்டேங்குது லாஜிக்கலா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது இந்த சீனை பார்க்கறதுக்கு. ஸோ அவன் பொழைச்சிட்டான், மன்னிச்சிட்டேல என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமா உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரு சொல்லி அவங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டில் எல்லாருமே வந்து பூஜை அறைகிட்ட நின்றுட்டு இருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கல்யாணத்துக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி நின்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. கண்ணனும் பல்லவி எங்கடா அவங்கள காணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து தேட்டிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க அங்கே. அப்போ அவங்க இறங்கி வராங்கப்பா, ஒன்றா ஜாலியாக சந்தோஷமா வந்து இறங்கி வந்துட்டு இருக்கிறாங்க. இவருக்கு கொஞ்சம் லெசன் எடுக்க வேண்டியதாக இருந்தது, எப்படி இருக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பல்லவி வந்து கலாய்ச்சிட்டு இருக்கா கண்ணனை. டேய் பார்த்துக்கடா, உங்க அண்ணன் மாதிரியே வந்து நீயும் பொறுப்பா பொண்டாட்டி பேட்ட பேச்சை கேட்டு நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ருக்கு பாட்டி இல்லை மீனா பாட்டி சொல்றாங்க. அதான் ஷாக்கிங் ஆயிடுச்சு. அவங்களுமே திருந்திட்டாங்கப்பா. ஸோ எல்லாருமே திருந்திட்டாங்க அப்படிங்கிறப்ப சீரியலை முடிச்சு தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சரி அந்த ரெண்டாவது கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல, ஜோசியத்துல வந்து நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல. ஸோ அந்த ரெண்டாவது கல்யாணம் என்னப்பாச்சு அப்படின்னா அப்படியே விட்டாங்கன்னா அதுவும் நடந்து முடிஞ்சது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, தாலியை கழட்டி வீசினால பார்வதி அந்த தாலியை பல்லவி எடுத்து கொடுத்து இந்தாங்க கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுதான் ரெண்டாவது கல்யாணம். காவியா கிடையாது, காவியா வந்து அப்படியே போயிட்டாங்க, அப்படியே அவ்வளோதான். அவங்க கதையை அப்படியே முடிச்சுட்டு ஸோ சுபம் போட்டு முடிச்சிட்டாங்கப்பா. இன்னைக்கியோட சீரியல் முடிஞ்சுது. Veetuku Veedu Vasapadi serial அவ்வளோதான்ப்பா, எண்டிங் கொடுத்துட்டாங்க. ஸோ இன்னையோட சீரியல் முடிஞ்சு மண்டேலேருந்து இந்த ஸ்லாட்டில் வந்து வேற ஒரு சீரியல் தான் வரப்போகுது. அதுவுமே வந்து தொடர்ந்து நம்ம ரிவ்யூ பண்ண தான் போகிறோம். அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.